வணக்கம். அன்றைக்கி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துக்கு மேலே கடம்பூர் ஃபாரஸ்ட் ஏரியா ஏரியூர்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் வந்து நானூறு அடி, முந்நூற்றம்பது அடிக்கு மூவாயிரம் what BLDC motor கேட்டிருந்தாங்க. யூபிவிசி பைப் சுதர்சன் கொண்டு வந்திருக்கோம். வண்டி ஒன்றும் வரல எரெக்ஷன் பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளே ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக குழி தோண்டிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு குழி நல்லா வந்துருச்சு. இந்த பக்கம் ஸ்ட்ரக்சர் ஒர்க் வெல்டிங்கெல்லாம் முடிஞ்சது ஒரு பக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பலா மரம் காடு யானை வந்துக்கிட்டு இருக்கோம். டே டைமில் கூட யானை பலாப்பழம் பறிக்க வருங்களாம். இப்போ சீசனு ஃபாரஸ்ட் ஏரியா பக்கன்றதுனால பாறை நிறையா வந்துட்டுருக்கு. பாறையை உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். மேலேயே பாறை, இதே எப்படி உடச்சி அடிக்க ஒரு மணி நேரம் ஆகிடும் நமக்கு. அந்த குழி ஓரளவுக்கு கேப் கிடச்சிருக்கு. இந்த குழி மேலே ஒரு இன்ச்லேருந்தே பாறை வந்துக்கிட்டு இருக்குது. வயல் ஃபுல்லாகவே அங்கங்கே பாறை தான் இருக்குது. மேலேயே வந்து இபி லைன் போயிட்டுருக்கு. போருக்கு பக்கத்தில் ரெண்டு அடி தள்ளி அந்த பக்கம் போட சொன்னாங்க. இபி லைன் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் தள்ளி கொண்டு வந்துட்டோம். பேனசோனிக் ஆங்கர் அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட் ஆறு பேனல் போதும்னுட்டாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு இது எட்டாவது சைட்டு. நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து எட்டாவது சைட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ் பண்ணி கொடுத்தோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாறையை உடச்சிக்கிட்டு இருக்கோம் ஒரு மணி நேரமாக. மோட்டார் எரெக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டி வந்துருச்சு. ஃபுல் பாறை, ஒரு இன்ச்லேருந்தே பாறை. ஆனாலும் நம்ம ரெண்டு அடி குழி தோண்டாமல் விட மாட்டோம். எவ்வளோ நேரம் ஆனாலும் உடச்சி எடுத்துக்கிட்டு தான் இருப்போம். மிஷின்லாம் எதுவுமே வேலைக்காகலை. கடப்பாறை சமட்டி தான் அடித்து உடைக்கிறது கரெக்டாக இருக்குது. மூணு பேருமே மாற்றி மாற்றி உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கே கரெக்ட்.
ஃபுல்லாகவே கரும் பாறையாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு மணி நேரம் தோண்டி ஒரு பத்து இன்ச்சு தோண்டியிருக்கோம், உடச்சி எடுத்திருக்கோம். இதுக்கு மேலே வர்றது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லூஸ் ஆகிருக்கு, கேப் கிடச்சி.
ஏன் ரெடி பண்ண.
மோட்டார் எரெக்ஷன் முடிஞ்சது. தண்ணி போரில் வந்து நூற்றி எண்பது அடியில் வந்திருக்கு. மண் ஃபுல்லாக வந்தது. ஆஃப் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கோம். ஒரு மூணு அடி தூரம் தண்ணி போய் நல்லா விழுந்துட்டுருக்கு. ஒன்றரை டெலிவரி ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. குழி தோண்டி காங்கிரீட் முடிச்சு அந்த பாறையெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு பேனல் டெஸ்டிங்காக அங்கே வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் ஆறு பேனலு ஏழு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் எட்டு ஆம்ஸ் அந்த ரேஞ்சில் ஓடிட்டுருக்கு. வெயில் வந்து பார்த்தீங்கன்னா மூடி மூடி காஞ்சிட்டு தான் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேகம். நாங்கள் மோட்டார் எரெக்ஷன் முடிச்சு இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மண் பயங்கரமான மண் போரில் இப்போ ஓரளவுக்கு தெளிஞ்சு வந்துட்டுருக்கு. மட்டம் வந்து ஒரு இரநூறு அடி மெயின்டைன் ஆகுது. நூற்றி எண்பது அடியில் தண்ணி வந்திருக்கு, இரநூறு அடியில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. தண்ணி ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணி விட்டாங்கன்னா ஒரு ஐம்பது அடியில் வந்து மேலே நின்றுது ஒரு ஒன் ஹவரில். வாய்க்கா பாசனத்துக்கு சப்போர்ட் பண்ணும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் காடு இருக்குது. ஃபுல்லாக மேடு பள்ளமான காடு. சொட்டு நீர் போட்டு ஒரு மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓசூரில் வந்து டைட்டான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணகிரியில் பண்ணியிருந்தோம். அதே சைட்டில் நேற்று வந்து ஏழரை ஹெச்பி டைட்டான் கம்பெனிக்கு பண்ணோம். ஆனால் வீடியோ எடுக்க நமக்கு அலௌடு கிடையாது. அதனால் நேற்று வீடியோ நம்ம அப்லோட் பண்ணல. ஏழரை ஹெச்பி தொள்ளாயிரம் அடி ஆழத்தில் ஒன்றரை டெலிவரி கொடுத்துருந்தோம். வீடியோ அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரி, அவங்களோட பர்மிஷன் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்லோட் பண்ணல. இந்த இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். அப்படியே கண்டினியூவாக எப்படி வருது தண்ணின்றதை பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெண்டே முக்கால் டைம் இப்போது. கல்லெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு காங்கிரீட் ரெண்டு அடி ஆழத்தில் குழி தோண்டி போட்டாச்சு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டு. ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பெயிண்டிங் எல்லாம் பண்ணியாச்சு. டேகிங் ஒர்க்கும் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மோட்டார் மூவாயிரம் what B L D C hybrid, head நூற்றி அறுபது மீட்டர், வாட்டர் மேக்ஸிமம் பதினஞ்சாயிரம் லிட்டர் பர் ஹவரு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வோல்ட்டு, ஆர்பிஎம் மூவாயிரத்தி நானூறு, ஆம்ஸ் ரேட்டிங் எட்டு புள்ளி ஏழு, வாட்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்பது. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்குமே சேஞ்ச் ஒர்க் பண்ணி சுவிட்ச் வச்சு கொடுத்தாச்சு. தண்ணியோட ப்ரெஷர் ரெண்டே முக்காலுக்கு நல்லா ஒரு மூணு அடி தூரத்தில் போய் விழுந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கம்ப்ளீட் செட்டாக எல்லாமே U P V C pipe, motor wire, structure எல்லாத்துக்கும் சேர்ந்து இந்த அமௌண்ட்டு தான். தண்ணி நல்லா வாய்க்கா பாசனம் பண்ணலாம். அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் பக்காவாக இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
மூடி எடுத்து நப்ப கட்டி கவுத்து.
முதல்ல மாடு குடிக்க வைக்கிறது நல்லது.
எடுத்து வச்சு குடிக்க அவசர காலத்தில் ஊற்றுறது.
மாடு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு.